அன்பு நேயர்களே வணக்கம். அதாவது நம்முடைய மனித குலத்திலே எவ்வளவோ சங்கடங்களெல்லாம் இருக்கின்றன இல்லையா? எத்தனையோ பிரச்சனைகள் வந்துக்கிட்டு, அது குடும்பமாக இருக்கட்டும், இல்லாட்டி நம்முடைய நண்பர்கள் அவர்கள்ட்ட பேசும்போது இருக்கட்டும், பிரச்சனைகள் எத்தனையோ பிரச்சனைகள் வந்து விடுகின்றன. அந்த பிரச்சனைகள் ஏதாவது தீருதா அப்படின்னா தீர்றது கிடையாது. ஏன் தீர்றது கிடையாது? அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ரெண்டு பேரும் தப்பு பண்ணுவாங்க, அல்லது ஒரு ஆள் தப்பு பண்ணுவார், ஒருவர் சரியாக இருப்பார், அல்லது ரெண்டு பேருமே சரியாக இருப்பாங்க, தவறாக புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு பிரச்சனை தீர்வுக்கே வராது. விட்டு தராததினாலே என்ன வரும்? ஒரு பிரச்சனை தீர்வாக வராது. அல்லது தன்முனைப்பு, அந்த ஈகோ, நான் ஏன் விட்டு தரணும் அப்படின்னு நினைக்கிறதால அந்த பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனையினாலே யார் சரியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கும் கஷ்டம், தப்பாக இருக்கிறவங்களுக்கும் கஷ்டம், ரெண்டு பேருக்குமே கஷ்டம் தானே இல்லையா? அப்போ ரெண்டு பேரும் ஜெயிக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த பிரச்சனையை விட்டு தரணும். அந்த பிரச்சனையை ஒரு கட்டத்தில் சுமூகமாக முடிச்சிடணும். அது எப்படிங்க அப்படியெல்லாம் முடிக்க முடியுமா? அது எப்படி இருந்தால் முடியும் அப்படி என்பதை சொல்லித் தருகின்ற ஒரு அருமையான Thiruppavai பாசுரம் தான் இந்த பாசுரம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற பாசுரம். இன்றைக்கு என்ன ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு அமாவாசை, திங்கட்கிழமை வரக்கூடிய ஒரு அமாவாசை. இந்த அமாவாசைக்கு சோம அமாவாசை அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. இன்னைக்கு யார் பிறந்தது தெரியுமா? இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அவ்வளவு நைச்சியத்தோட எந்த ஒரு தவறையும் பிரத்தியார் மேல் சொல்லாமல் தன் மீது ஏறிட்டு கொண்டு பவ்யமாக இருக்கக்கூடிய ஒரு இறை அடியாரனுடைய ஒரு அவதார நாள் தான் இன்னைக்கு. அந்த இறை அடியார் யார் தெரியுமா? அவருக்கு தான் இந்தியாவிலேயே கோயில் அதிகம். அவர்தான் அனுமன் வாயுமைந்தன். ராமாயணத்தில் இந்த நைச்சிய பாவம், இந்த அடியார் தன்மை யாருக்கு இருந்தது என்பதுதான் இந்த பாட்டிலே தெரிகிறது. முதல்ல பாட்டை பார்த்துடலாம். இந்த பாட்டு எல்லே இளம் கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லன்றடையேன் மின்னங்கை மீர் போதர்கின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயெறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆகிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைமை, வேறுடை எல்லாரும் பொந்தாரோ பொந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் அம்பாவாய். ரொம்ப அற்புதமான பாட்டு. எல்லே இளங்கிளியே, உள்ளே இருக்கிற பெண், அந்த பெண்ணை நோன்புக்காக அழைக்க வேண்டும் என்பதற்காக வெளியிலே இருந்து இந்த அடியார்கள் எல்லாம் கூப்பிடுகின்றார்கள். எல்லே, எல்லைன்னா எலேன்னுட்டு அர்த்தம். எல்லே இளங்கிளியே, இளங்கிளியன்னா கிளியன்னுட்டு ஒன்று இருந்தால் தானே இளங்கிளியன்னுட்டு ஒன்று இருக்கும். இந்த இடத்துல என்ன அர்த்தம் என்று சொன்னால், கிளி என்பது நம்மாழ்வாரை குறிப்பது, இளங்கிளி என்பது திருமங்கை ஆழ்வாரை குறிப்பது. அவர் தான் கடைசி ஆழ்வார், அதனால் அவருக்கு இளங்கிளின்னு பேர். அப்படிப்பட்ட ஆழ்வார் இந்த பாசுரத்திலே எழுப்பப்படுகிறார். என்ன சொல்லாலே என்று சொன்னால் இளங்கிளியே அப்படி என்பது. இந்த இளங்கிளி என்பது திருமங்கை ஆழ்வாரை கூப்பிட்டு அவருக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுவது. அவர்களையெல்லாம் அழைத்து கொண்டுதான் கண்ணனிடத்திலே செல்ல வேண்டும். ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களை முன்னிட்டு, இந்த ஆச்சாரியர்கள் என்பது சுயாச்சாரியார் வரை வந்துடும். அவர்களை வைத்து கொண்டு நம்ம கோயிலுக்கு சென்றோம்னா பகவான் நம்முடைய தப்புக்களை எல்லாம் ஏறிட்டு பார்க்க மாட்டான். இல்லே இளங்கிளியே இன்னம் இன்னமென விடிஞ்சு போச்சு. விடிஞ்சு போன பிறகு இன்னமா உறங்குற, இன்னம் உறங்குதியோ. இது ஒரு உரையாடலாட்டம் இருக்கக்கூடிய ஒரு பாசுரம். இந்த பாசுரம் உள்ளே இருக்கிற பெண் சாதாரணமாகவே ரொம்ப சாஃப்டாக பேசக்கூடியவ. வெளியிலேருந்து இன்னும் உறங்குதியோ. வீட்டில் பசங்கெல்லாம் படுத்திருந்தா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, எழுப்பி எழுப்பி பார்த்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா மணி என்னாவது இன்னுமா தூங்குற அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குரல் கொஞ்சம் உயர்க்க இருக்கும் இல்லையா, கொஞ்சம் கடுமையான குரலாக இருக்கும். அந்த கடுமையான குரல் சிலருக்கு பிடிக்காது, கொஞ்சம் கடுப்பாக பேசினா பிடிக்காது இல்லையா. அந்த மாதிரி இவர்கள் வெளியில இருந்து எல்லாரையும் எழுப்பிட்டு வந்துட்டோம், நீ மட்டும் என்ன அப்படின்னு சொன்ன உடனே உள்ளே இருக்கிற பெண்ணுக்கு ஒரு கோபம் வருது. ஏன்னா இந்த பாணி பேசுகிற பாணி மரியாதையே இல்லாமல் இருக்கே, அதட்டலாக இருக்கே, நம்மெல்லாம் அடியார்கள் தானே, அந்த நைச்சிய பாவம் இல்லாமல் கடுமையாக பேசுகிறார்களே. அதனால் சில்லன்றழையன் மீன், என்ன இந்த மாதிரி சிலு சிலு சிலுன்னு பேசுகிறீங்களே, கொஞ்சம் சாஃப்டாக பேச உங்களுக்கு தெரியாதா? பெரிய பாகவதர்கள்னு சொல்கிறீங்க, சாஃப்டாக பேச வராதா? சில்லன்றழையன் மீன் நங்கை மீர் போதருகின்றேன். அவங்க சொல்கிறாங்க, வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயெறிதும். நீ எப்பேற்பட்ட வாயாடி என்பது பண்டே எங்களுக்கு ரொம்ப நாளாகவே தெரியும். உன் வாயெறிது, உன்னுடைய வாய் எவ்வளவு நீளங்கிறது தெரியும்.
அப்படியா? வல்லீர்கள் நீங்களே, வல்லீர்கள் நீங்களே. ஆமாம், நீங்கள் மட்டும் வாய் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க. எப்பயும் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு என்ன தப்பு சொல்கிறோமோ அந்த தப்பை விட 2 பங்கு தப்பு நம்ம அவங்க மேலே சொல்லிடுவோம். நீ வாயாடின்னு சொன்னால், ஆமாம் நீ மட்டும் வாயாடி கிடையாது, சும்மா தான் இருக்கிற அப்படின்னுட்டு அடுத்த கேள்வி வந்துடும் இல்லையா? அப்போ இந்த எதிர்கேள்வி வந்துடுது. இப்போ என்ன ஆகிடுது? நீ என்னமா ஏந்திரிக்கல என்ன, நீ ஏன் பொறுமையாக பேசினா என்ன, நீ ஏன் பொறுமையாக பேசினா, நீ இதே ஏந்திரிக்கலையே அதனால தானே இப்படி பேசுகிறேன், உனக்கு ரொம்ப தான் வாய் ஜாஸ்தி, ஆமாம் உங்களுக்கெல்லாம் வாய் ரொம்ப கம்மி. இப்படி இந்த கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கு. ஒரு அழகான கான்வர்சேஷனை ஆண்டாள் இந்த பாசுரத்திலே காட்டி கொடுக்குறேன். அப்போ இது சண்டை வந்துடுது இல்லையா? சண்டை வந்துடுது. ஆனால் இந்த சண்டை ஏதாவது ஒரு இடத்துல நிற்கணுமே. எந்த இடத்துல நிற்கும் சண்டை? அழகாக சொல்கிறா, சரி தப்பு என் மேலேயே இருக்கட்டும், நானே தான் ஆயிடுக, இன்னும் உறங்குதியோ சில்லன்றழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயிருதும் வல்லீர்கள் நீங்களே, நானே தான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய், ஒல்லை நீ போதாய் இல்லையா? ஒல்லைன்னா வேகமாக அர்த்தம், வேகமாக வரக்கூடாதா? ஒல்லை நீ போதாய், உனக்கு என்ன வேறுடைய, உள்ளேயே படுத்துட்டு இருக்கிறியே, என்ன உனக்கு, நீ தனியாக என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கிற, விடிஞ்சு போச்சு வெளியில் வர வேண்டியது தானே, உனக்கு என்ன வேறுடைமை? எல்லாரும் போந்தார், இப்போ தான் கேட்குறவ, எல்லாரும் இப்போ வந்துட்டாங்களா? இப்போ மறுபடியும் அந்த பெண்கள் மறுபடியும் ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. ஆமாம், நாங்கள் சொன்னால் நம்ப மாட்டேன், வந்து எண்ணிக்கையா பொந்தார் பொந்து எண்ணிக்கொள். இப்போ யாரை பாட போகிறாங்க? வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்று அழிக்க வல்லானை. பகவான் எப்பவும் என்ன பண்ணுவான் என்று சொன்னால், மாற்று எண்ணங்கள் இருக்குது இல்லையா, ஒரு பகவத் நிஷ்டர்களாக இல்லாதவர்களையும் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தி பணி கொண்டு இந்த கோஷ்டியிலே கொண்டு போய் சேர்த்துருவான். மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயோனை பாடேலோ அரம்பாவாய். அப்படிப்பட்ட ஒரு மாயை நிறைந்தவன், அவனை பாடுவோம். இப்போ ஒரு அடியார் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகின்ற அற்புதமான ஒரு பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய கருத்துக்களை நாம் வாழ்நாளிலே பின்பற்றினால் அதுதான் ஆண்டாளுக்கு செய்கின்ற மிகப்பெரிய நன்மை. நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த ஒரு விஷயம், அதாவது விட்டு தந்து இந்த பழி நானே ஏற்றுக்கொள்கிறேன், அதனால் ஒன்றும் வந்துடாது, பழியை உடனே தூக்கி போட்டுற மாட்டாங்க, கொஞ்ச நாள் கழித்து ரியலைஸ் பண்ணுவாங்க. ரியலைஸ் பண்ணும்போது இந்த பிரச்சனைக்கு நீ காரணம் இல்லை, ஏன்பா ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொல்கிறக்கூடிய அளவுக்கும் பல சம்பவங்கள் நடக்கும். ஆனால் அப்போதைக்கு அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு எளிய வழியை காண்பிக்கின்றாள். எல்லா தவறும் என்னுடையதாகவே இருக்கட்டும், அடுத்த வேலையை பாருங்கள் என்று சொல்லி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து அமைதியான அற்புதமான ஆனந்தமான ஒரு வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்றாள் ஆண்டாள்.